கிரகஸ்ய புரதः ஏகஹ நலஹ அஸ்தி அப்படின்னா என்ன அர்த்தம்?
அஸ்தி. அதுதான் எழுதியிருக்கேன்.
சரி, அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டினுடைய முன்பகுதியில் ஒரு குழாய் உள்ளது. சரியா?
சரி.
சரி, இப்ப என்ன கேள்வி கேட்கிறேன்? குழாய் எங்கு உள்ளது? கேள்வி கேளுங்க.
नलः कुत्र अस्ति?
குத்ர அஸ்தி?
நலஹ குத்திர அஸ்தி? நலஹ கிரகஸ்ய புரதः அஸ்தி. நலஹ கிரகஸ்ய புரதः.
புரதஹனா முன்னாடி.
ஆமா, முன்பகுதி.
சரி.
சரியா?
ம்.
சரி, முன்பகுதிக்கு சொல்லிட்டீங்களே, பின்பகுதிக்கு சொல்லணுமா இல்லையா?
ஆமா.
சரி, ஒரு கோவில் இருந்தது, அந்த கோவிலுக்கு போயிருந்தேன். அங்க கால் அலம்பணும். எங்கம்மா கால் அலம்புறது கேட்டேன். கோவிலுக்கு பின் பக்கத்துல போங்கோ அப்படின்னு சொன்னான். கோவிலுக்கு பின்பகுதியில போனா ஒரு டேப் இருந்தது, ஒரு குழாய், திறந்து கால் அலம்பிட்டேன். இப்போ நான் என்ன சொல்லணும்? கோவிலினுடைய பின்பகுதியில் ஒரு குழாய் உள்ளது, இதை நான் சொல்லணும். எப்படி சொல்றது?
मन्दिरस्य पृष्ठतः एकः नलः अस्ति।
Very good. மந்திரஸ்ய பிருஷ்டதஹ, புறத்தஹ சொன்னீங்க இல்லையா?
ம்.
பிருஷ்டதஹ அப்படின்னா பிற்பகுதி. புரியுறதா?
புரியுது.
சரியா? புறத்தஹ அப்படின்னா முன்பகுதியில், பிருஷ்டதஹ அப்படின்னா பின்பகுதியில். அந்த வார்த்தை எப்படி சுவாமி எழுதுறது அப்படின்னா இப்படிதான் எழுதணும். எப்படி? பிருஷ்டதஹ.
பிருஷ்டதः.
சரியா?
புறத்தக நான் புறத்தகாவும் எழுதி காமிங்கோ.
மந்திரஸ்ய
புரதः.
நான் புறத்தகாவும் எழுதி காமிங்கோ.
இது இருக்கு, இது பாருங்க, இதான் புறத்தஹ.
Okay okay.
சரியா? இது புறத்தஹ, இது பிருஷ்டதஹ. புரியுறதா?
आं महोदय।
சரியா? சரி, கோயிலினுடைய பின்பகுதியில் ஒரு பூங்கா உள்ளது. ஒரு பூங்கா உள்ளது.
मन्दिरस्य पृष्ठतः एकः उद्याने अस्ति।
ஆஃப் பண்ணு.
அப்போ ஏகஹான்னு சொன்னது தப்பு தானே? ஏகஹான்னு சொல்லலாமா?
न, एकम्।
ஏகம். சரியா? அப்போ என்ன சென்டென்ஸ் வரும்? மந்திரஸ்ய பிருஷ்டதா ஏகம் உத்தியானம் அஸ்தி. புரியுதா? சரி, வீட்டினுடைய முன்பகுதியில் ஒரு பூங்கா உள்ளது. எப்படி சொல்றது? வீட்டினுடைய முன்பகுதியில் ஒரு பூங்கா உள்ளது.
गृहस्य पुरतः एकम् उद्यानम् अस्ति।
கிருஹஸ்ய புரதः ஏகம் உத்யானம் அஸ்தி. புரியுறதா? இதுல ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
டவுட் இல்ல சுவாமி.
சரி, புரதஹனா முன்பகுதி, பிருஷ்டதா அப்படின்னா பின்பகுதி. புரியுறதா? யாருக்கா டவுட் இருக்கா இதுல?
சுவாமி.
சுவாமி, உத்தியானம் எழுதி காமிங்களா?
எழுதி காமிக்கிறேன். உத்தியானம்.
உத்தியானம்.
நீங்க
இதுல தெரியலையா சங்கர சுப்பிரமணியம் சுவாமி? சங்கரன் சுவாமி தெரியறதா?
அது தானே தெரியுது, எனக்கு தெரியுது. பின் பண்ணணும், வேற ஒண்ணும் இல்ல.
தெரியாது தெரியாது தெரியாது.
சரி, இதுல இந்த தியா அப்படின்றது இருக்கு இல்லையா, இது வந்து சம்யுக்தாட்சரம். இது கூட்டல் யா தியா. புரியுறதா?
புரிஞ்சுது.
சரியா? சரி, இப்போ நான் கேக்குற கேள்வி அவ மட்டும்
அந்த பிருஷ்டதக அதாவது நீங்க லெட்டர் பை லெட்டர் எழுதிங்க ஒரே ஒரு தடவை.
நான் எழுதி Letter by letter எழுதி காமிக்கிறேன், ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல.
letter by letter please.
இது பாருங்க, முதல்ல வந்து பிரு பா போட்டாச்சு, பிரு. இது ஓகேவா சங்கரன் சுவாமி?
ஓகேண்ணா, ஓகே.
அடுத்தது இஷ், இதான் இஷ். சரியா? அடுத்தது ட போடணும்,
டா.
பிருஷ்ட. சரியா?
ஓகே. இந்த இஷ்யூ டாவோட சர்க்கிள் வந்து அந்த இடிக்கிற மாதிரியே வந்துரும்.
ஆமா, அதான் சம்யுக்த.
ஓகே ஓகேண்ணா, ஓகே.
அதாவது இஷ் கூட்டல் ட ட.
டா. ஓகே.
சரியா?
ஓகே, ஓகேண்ணா.
அடுத்தது தஹ.
ஓகேண்ணா, ஓகே.
சரியா?
ஓகேண்ணா, ராம் ராம்.